இந்த ரெஸ்போகேர் கேப்சூல் வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஹெல்த்னஸ்ஸு ப்ராடக்ட்ஸு. இது வந்து எனக்கு வந்து என்னோடய உடம்புல வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து எனக்கு வந்து அதிகமாக வந்து கெமிக்கல் மாத்திரையை வாங்கி கொடுத்து எங்கள் வீட்டில் உள்ளவங்க வந்து கெமிக்கல் மாத்திரையை வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. வாங்கி கொடுத்துட்ருக்கும்போது எனக்கு வந்து இந்த அப்பவும் வந்து தீராது. எப்படின்னா ஒரு 10 நாள் மேக்ஸிமம் வந்து 10 நாள் வரையும் தான் நமக்கு அந்த கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் வரையும் 10 நாள் வரையும் ஆகும். அது வந்து சரியாகிறதுக்கு. நம்மளோட வந்து வெஸ்டீஜ் ப்ராடக்ட்ஸ் ரெஸ்போ கேரை வந்து ஆயுஷ் சாந்தியில் வந்து ரெஸ்போ கேரை நான் வந்து போட்டதுலேருந்து வந்து எனக்கு வந்து 3 நாளில் 4 நாளில் ரிசல்ட் கிடச்சிச்சு. எனக்கு 3 நாள் 4 நாள் தான் ரிசல்ட்டு வந்து. அதுக்கப்புறம் வந்து எனக்கு கோல்டுங்கிறது ஸ்பெயினே வந்து எனக்கு கிடையவே கிடையாது. அவ்வளோ ஒரு ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸாக இருந்துச்சு. எனக்கு வந்து ஒரு நிறைய காசு எனக்கு செலவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து எனக்கு இந்த சளிங்கிறது வந்து எனக்கு 9 வயசுலேருந்து இருந்துச்சாம். ஏன்னா எனக்கிட்டே சொல்லியிருக்காங்க, 9 வயசுலேருந்து உனக்கு இருந்துச்சு, நீ இப்போ இதை சாப்பிட்டு தானே நீ நல்லா இருக்கேன்னு சொல்லி எங்கள் அம்மா வந்து ரொம்ப அப்போ தான் வந்து சந்தோஷமாக இருந்தாங்க. ஏன்னா அவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் 3 லட்ச ரூபா வரையும் செலவு பண்ணியிருக்காங்க. 3 லட்ச ரூபா வரையும் செலவு பண்ணாங்க. எனக்கே தெரியும். என்னை கூட்டிகிட்டு போவாங்க. எதுக்கு தான் கூட்டிகிட்டு போவாங்க எனக்கு விவரம் தெரியாது அப்போம்போது. நான் அப்புறம் இதுலேருந்து வந்து அப்புறம் நான் இப்படியே கெமிக்கல் மாத்திரையாக சாப்பிட்டுட்டு தான் இருந்தேன் அப்போ வரையும். அதுக்கப்புறம் வந்து எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சு. செல்வகுமார் சிஸ்டர் மூலியமாக வந்து அந்த கால் பண்ணேன். ஒரு ஷேர் சாட்டில் எதில் எடுத்து கால் பண்ணேன். செல்வகுமார் சிஸ்டர் வந்து எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. கொடுத்துட்டு ஒரு சில மாதத்துல, ரெண்டாவது மாதத்துல என்னமோ இந்த ப்ராடக்ட்ஸை பற்றி பேசியிருந்தாங்க ஒரு மீட்டிங்கில். ரெஸ்பேகர் போட்டால் அந்த கோல்டு எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. சரி, நம்ம அடுத்த வாட்டி இதை வாங்கணுமே, நமக்கு இதான பிரச்சனையாக இருக்குது, நம்ம அம்மா இதை தான் நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் இந்த கேப்சூலை வாங்கி வந்து அப்போ தான் யூஸ் பண்ணுறேன். கெமிக்கல் மாத்திரையும் சாப்பிட சொல்கிறாங்க. கெமிக்கல் மாத்திரை நான் சாப்பிட எனக்கு பிடிக்கலம்மா, எனக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் சாப்பிட்டா எனக்கு வந்து எனக்கு நல்லது நல்லா இருக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்பிக்கையோடு சாப்பிட்டேன். எனக்கு நம்பிக்கையாக ரிசல்ட்டு கொடுத்துச்சு. என்னையும் நாலே நாளில் ரிசல்ட்டு கொடுத்துச்சு. அதுலேருந்து தொடர்ந்து சாப்பிட்டேன். எனக்கு சளிங்கிற ஸ்பெயினே வந்து இது வரையுமே கிடையாது, இன்ன வரையுமே கிடையாது, இப்போ வரையும். ஆனால் வந்து ஒரு சில நேரத்தில் வந்து அப்படி வந்தாலுமே ஒரு கேப்சூல் எடுத்து போட்டாலுமே வந்து எனக்கு அந்த சளிங்கிறது இதே வந்து இருக்காது, இந்த கோல்டுங்கிறது எதுவுமே இருக்காது. ஆனால் அது மாதிரி வந்து ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய நம்ம ரெஸ்போ கேருக்கு மிகப்பெரிய எனக்கு உயிரை காப்பாற்றின ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்ல போனால் ரெஸ்போ கேர் மட்டும்தான். வேறு எதுவுமே ப்ராடக்ட்ஸு எனக்கு நல்ல ஒரு ரிசல்ட். கெமிக்கலில் வந்து அவ்வளோ மாத்திரை மருந்து நிறையா மாத்திரை வாங்கி கொண்டு கொடுத்துருக்காங்க. எங்கேயோ கூட்டிகிட்டு போனாங்க, எல்லா ஊருக்கும் என்னென்னமோ அது இதுன்னு சொல்லிட்டு நிறையா ஊருக்கு கூட்டிகிட்டு போயிட்டு என்னை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவ்வளோ பெரிய இது வந்து காசு செலவு பண்ணி எனக்கு சரியாகாத ப்ராடக்ட்ஸ் வந்து எனக்கு ரெஸ்போ கேர் தான் சரியாயிருக்கு. எனக்கு ரெஸ்போ கேர் வந்து ரொம்ப பிடிச்ச போச்சு. என்னை உயிரை காப்பாற்றின இது, என்னை உயிரே என் உயிர் இருக்குன்னா அந்த ரெஸ்போ கேர் மட்டும்தான் அந்த உயிரை வச்சிருக்கு. ஏன்னா அது அவ்வளோ ஸ்பீட் பண்ணுறேன். ஏன்னா வந்து என்னை உயிரை காப்பாற்றின ரெஸ்போ கேர் எனக்கு ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட்ஸ் வந்து அதிகமாக சொல்ல போனால் வந்து ரெஸ்போ கேர் தான். ஏன் மற்ற ப்ராடக்ட்ஸும் நல்ல குவாலிட்டியாக இருக்குது, இருந்தாலும் என்னை உயிரை காப்பாற்றின ப்ராடக்ட்ஸ்னு சொல்லிட்டு நான் வந்து இதை பக்கத்தில் கண்ணுக்கு முன்னாடியே வச்சுருப்பேன். எப்போவுமே என்னோடய டேபிள்லேயும் இருக்கும், என் பக்கத்துலேயே இருக்கும்.
ஏன்னா அப்படி ஒரு ரிசல்ட்டை கொடுத்த ப்ராடக்ட்ஸ் இது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு வந்து என்னை உயிரே காப்பாற்றின ப்ராடக்ட்ஸ்னு சொல்லப்போனால் ரெஸ்பெக்ட். ஏன்னா அவ்வளோ கோல்டு வரும் எனக்கு. அப்படியே பார்த்தா ஒரு நாளைக்கு வந்து 500 தடவை நான் இருமிடுவேன், 500 தடவை நான் காரி துப்புவேன். அப்படியே சளி இருமல் வந்துக்கிட்டே இருக்கும். நான் இது போட்டதுலேருந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கேன். ரொம்ப ரிசல்ட்டு கொடுத்த ப்ராடக்ட்ஸ் எனக்கு ஆயுஷ் சாந்தியில் வந்து ரெஸ்பெக்ட் மட்டும்தான். என்னை உயிரை காப்பாற்றின ரெஸ்பெக்ட் மட்டும்தான். எனக்கு வெஸ்டீஜ் கம்பெனி நிறுவனம் வந்தது என் உயிரை காப்பாற்றணும்னு நான் சொல்ல போகணும். ஏன்னா அவ்வளோ ஒரு ரிசல்ட் எனக்கு கொடுத்த ப்ராடக்ட்ஸ் இது. ஏன்னா ரொம்ப விரும்புகிறேன் இந்த ப்ராடக்ட்ஸை வந்து. என் பக்கத்துலேயே இருக்குன்னு சொல்லிட்டு என் பக்கத்துலேயே வச்சுருப்பேன் இந்த ப்ராடக்ட்ஸ், எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும்.